அனைவருக்கும் வணக்கம். T N P S C group four group two exam சம்பந்தப்பட்ட சில தகவல்கள் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அது சம்பந்தப்பட்ட விஷயத்த இன்னைக்கு உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ஆனுவல் பிளானர் பற்றியும் பேசியிருக்கிறாங்க. வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகுமா அப்படிங்கிற கேள்விக்கும் இன்க்ரீஸ் ஆக நிறையவே வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒரு டூ மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணுங்க. Group one, group two, group two A, group four உள்ளிட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான அட்டவணை விரைவில் வெளியிடப்படும். அதனுடைய ஒர்க் வந்து ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்க சொல்லியிருப்பாரு. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். ஸோ ஒவ்வொரு ஆண்டும் நிர்ணயிக்கப்பட்ட கல்வி தகுதிக்கு ஏற்ப group two, group two A மூலியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வருடாந்திர தேர்வு அட்டவணை தயாரிக்கும் பணி முடிவடையும் தருவாயில் உள்ளது. விரைவில் அதற்கானது வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எல்லா எக்ஸாமுமே வரும்னு சொல்லியிருக்காரு. So group one, group two, group two A, group four எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வரும்னு சொல்லியிருக்காரு. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா வெவ்வேறு அரசு துறைகளிடமிருந்து காலி பணியிடங்கள் வந்த வண்ணம் உள்ளன. சான்றிதழ் சரிபார்ப்பு தொடர்பான பணிகள் ஒன்றரை மாதங்களுக்கு மேல் செல்லும். எனவே அதுவரையிலான காலகட்டத்தில் வரப்போகும் காலி பணியிடங்களை சேர்க்க முடியும். ஸோ குரூப் ஃபோருக்கான காலி பணியிடங்கள் மேலும் அதிகரிக்கப்படும். அதுபோல குரூப் டூக்கும் வந்து பாத்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. முந்தைய ஆண்டுகள்ல வந்து பாத்தீங்கன்னா மூணு வருஷம் நாலு வருஷம்னு சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிரப்பப்பட்டுச்சு. அதனால வந்து ரொம்ப அதிகமான ஹியூஜ் வேக்கன்சி மாதிரி தெரிஞ்சிச்சு. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா அதே ஆண்டில் நிரப்பப்படுவதால் காலியிடங்கள் குறைவாக இருப்பது போல் ஆஹ் தெரியலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு எழுதக்கூடிய நமக்கு தெரியும். சரி, இப்ப அடுத்தது பாருங்க. இங்க பாருங்க, group one, group two, group two A உள்ளிட்ட இதுக்கான விரைவில் வெளியிட வெளியிடப்படும் சொல்லிட்டாரா? சோ அதே நேரத்துல என்னென்னலாம் எக்ஸ்ட்ரா ஆட் ஆகுதுன்னு பாருங்க. அண்மை காலமாக மின்சார வாரியம், தமிழ்நாடு தொழில் முதலீட்டு கழகம், சிப்காட், மாசு கட்டுப்பாட்டு வாரியம் உள்ளிட்ட பொதுத்துறை நிறுவனங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா TNPSC வழியா தான் செய்யப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. சோ தற்போது புதிதாக மாநில அரசு பல்கலைக்கழகங்கள் ஆசிரியர்கள் அல்லாத பணியிடங்களுக்கு இளநிலை உதவியாளர், உதவியாளர், தட்டச்சர், சுருக்கு எழுத்தர், அதாவது ஷார்ட் ஹேண்ட், உதவி பதிவாளர் போன்ற பதவி போன்ற பதவிகளுக்கெல்லாம் TNPSC மூலியமா தான் சொல்லியிருக்கிறாங்க. மொத்தம் இருபத்தி ரெண்டு பல்கலைக்கழகம் இருக்கான். ஸோ அதுக்கு எல்லாத்துக்கும் TNPSC மூலியமா தான் வேக்கன்சிஸ் ஃபில் பண்ண போறாங்க. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இது நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா குரூப் ஃபோர் இது இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அக்டோபர் ரெண்டாம் தேதியே இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன் மூலியமாக சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் செய்யப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ இது இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா வெளியானதை வச்சு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? அதே நேரத்துல குரூப் ஃபோர் காலி பணியிடங்கள் மொதல் வந்து எவ்வளவு இருந்துச்சு? ஒரு நாலாயிரம் பக்கத்துல இருந்துச்சு. அதாவது மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு. எக்ஸ்ட்ராவா வந்து பாத்தீங்கன்னா எழுநூத்தி இருபத்தி ஏழு இன்க்ரீஸ் ஆகி நாலாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ரெண்டாக அதிகரித்துள்ளது.
இதுவும் என்னன்னு நமக்கு தெரியும். Group two group two A வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமே வந்து ஒரு அறுநூறு வேகன்சி தான், அதாவது ஐநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ நிச்சயமா இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இவ்வளவுதான் இந்த வீடியோல நீங்க பார்த்தது. இவர் இது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா த ஹிந்து தமிழ் பத்திரிகை மூலியமாக நமக்கு வந்து தெரிய வந்திருக்கு. So credit to the Hindu Tamil as well as எல்லாருமே இதை வச்சு தான் வந்து சொல்லியிருக்காங்க. நேற்று நவம்பர் நாலாம் தேதி அஃபீஷியலா த ஹிந்து நியூஸ் பேப்பர்ல வந்த நியூஸ் இது, அதுல கொடுத்த தகவல். இதனுடைய லிங்க்கும் நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you so much.